இவ்ளோ நேரம் ஆகி அவங்க வீட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலன்னா தப்பாயிடும்.
ஏன்? முதல்ல அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்கட்டும். அது நடக்கலன்னா தான் தப்பாயிடும். இதோ இது அவங்களோட ஃபோன் தான். நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நான் பணத்தை கட்டிட்டு வரேன்.
வா மலர்.
Sister, excuse me. அந்த பேஷண்ட் பேர் அமுதா. டெலிவரி ரூம்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அட்மிஷன் போடணும்னு சொல்லிருக்காங்க.
இதோ செக் பண்றேன். சார், 50,000 பே பண்ணணும்.
50,000?
ஆமா சார்.
சிஸ்டர், இதுல இப்போ ஒரு 25,000 இருக்கு. இதை ஸ்வைப் பண்ணிக்கோங்க. Okay?
Okay sir. Sir, pin number போடுங்க சார்.
மலர், இதுல ஹோம்னு ஒரு நம்பர் இருக்கு. அது கால் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு நிமிஷம் இரு.
ஃபோன் கூட கால் பண்ணலாம்.
இந்தா நம்பர் சொல்றேன் போடு.
ம்,
86212. இதான்.
ஹலோ,
எடுத்துட்டாங்க. ஹலோ, என் பேரு மலர். அமுதாவோட போன்ல இருந்து உங்க நம்பரை நான் எடுத்திருக்கேன். எங்க அமுதாவுக்கு
அந்த கழுத பர்சு உங்ககிட்ட எப்படி வந்துச்சு? பர்ஸை எங்கேயோ வச்சுட்டு பிராக் பார்த்து சுத்திக்கிட்டு இருந்தாளா? அவளுக்கு என்ன, என் புள்ள வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்சு கொட்டுறான், இவ சொகுசா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கால, அந்த கொழுப்பு தான் இவளுக்கு.
இல்ல இல்ல, அவங்க வாக்கிங் போகும்போது லேபர் பெயின் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கோம். அதுக்கு இன்ஃபார்ம் பண்ணதான் நான் கூப்பிட்டிருக்கேன்.
ஓ, எந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கீங்க?
இங்க மார்க்கெட் பக்கத்துல இருக்கிற குட்வில் ஹாஸ்பிட்டல்.
ஐயோ, பிரைவேட் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கீங்க. அங்க யாரு காசு அழுகிறது? முத அவளை கூட்டிட்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில சேர்த்து விடுங்க. அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க.
என்ன
என்னாச்சு மலர்? என்னடி ஆச்சு? என்ன சொன்னாங்க?
அந்த லேடி வேற மாதிரி பேசுறாங்கடி. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விடுங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க.
ஐயோ, இவன் வேற அட்மிஷன் போட போயிட்டான். இப்ப என்னடி பண்றது?
முதல்ல மதி கிட்ட போய் நம்ம சொல்லுவோம், வா.
ம்,
எடுத்துக்கலாமா?
Okay sir.
இருக்கு, அதை கட்டிட்டேன். உங்களோட செயினை கொடுத்தீங்கன்னா நான் பேலன்ஸை கட்டிட்டு ஒரே ஒரு வாரத்துல நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றேன்.
இரு.
கேஷ் கிடைக்கல இப்போதைக்கு. அர்ஜென்ட்டுக்கு இந்த செயினை மட்டும் இங்க வச்சுக்கோங்க. நான் பேலன்ஸ் 25,000 அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க இதை கொடுத்தா போதும்.
இல்ல சார், செயின்லாம் வாங்குற பழக்கம் இல்ல.
ஐயோ, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சிஸ்டர்.
கேஷ் மட்டும் தான்.
இப்ப நான் உங்களுக்கு பேலன்ஸ் 25,000 ரூபாய் கட்டணும்ல, அது இல்ல. அவங்க வேற அதை கட்ட சொல்லிருக்காங்க. நான் எப்படியாச்சும் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வரேன். நீங்க ஏதாச்சும் சொல்ல முடியுமா? நான் வேணா சீஃப் டாக்டர் கிட்ட பேசுறேன். இப்போதைக்கு மட்டும் இந்த செயினை உங்ககிட்ட வைங்க. நான் உடனே கொண்டு வந்து கொடுத்து இதை திருப்பி எடுத்துக்கிறேன்.
சரிங்க சார், கொடுங்க.
தேங்க்ஸுங்க. இதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் அட்மிஷன் மட்டும் போட்டு கொடுத்துருங்க சீக்கிரம்.
சரிங்க சார்.
ஓகேவா?
ம்.
Thanks Aditi.
ம். மலர், வா போலாம்.
சார், பணம் கட்டிட்டீங்களா?
கட்டியாச்சு, பணம் கட்டியாச்சு.
இதுல ஒரு சைன் போடுங்க.
சைனா?
ஆமா.
எந்த சொந்தமும் இல்லாத ஒரு பொண்ணுக்கு இவ்ளோ ஹெல்ப் பண்றான். இவனை போய் தப்பா நினைச்சிட்டோமே. ச்சே.
Thank you sir.
கொஞ்சம் பாத்துக்கோங்க. அவங்க வீட்ல இருந்து யாரும் வரல.
Okay sir. நாங்க பாத்துக்கிறோம்.
மதி, சாரி மதி, தெரியாம தப்பு பண்ணிட்டேன்.
இங்க பாரு மலர், அவனை இப்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். சரி வா போலாம்.
மாமா இல்லைன்னா நான் எப்படி ஸ்கூலுக்கு போறது?
நீ சாப்பிட்டு முடி, அதுக்குள்ள அவன் வந்துருவான்.
ஆமா, மாப்பிள்ளை ஏன் வரல? அவனுக்கு கால் பண்ணியா?
கால் பண்ணிட்டேன். அம்மா அவன் ஜாகிங் போயிருக்கதா சொன்னாங்க. ஜாகிங் போயிட்டு வந்துருவான்.
ஏண்டி, அந்த பொண்ணு தான் இல்லைன்னு ஆயிடுச்சு, அப்புறம் என்ன ஜாகிங்கு?
ஏங்க, அப்படி எதுவும் இல்லைன்னா இன்னும் ஆகல. நீங்க எதுவும் அபசகுணமா பேசாதீங்க.
அம்மா, மாமா வரமாட்டாருமா. அவருக்கு தான் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நீயே ஸ்கூல்ல போய் விட்டுருமா.
ஏய், இங்க பாரு, லவ் ஃபெயிலியர்லாம் ஒன்னும் ஆகல, புரியுதா இல்லையா? மாமா வருவான், நீ கிளம்பு.
என்னம்மா நீ, இவ்வளவு நடந்திருக்கு, நீ ஏதோ லவ் ஃபெயிலியர்லாம் ஆகலன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்க.
இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இதை அப்படியே விடவும் எனக்கு மனசு வரல. அதான் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
மணி, யார் வந்திருக்கா பாரு.
ஐ.
ஏய் மலர், வா வா. என்ன?
வா வா.
வா வா, உட்காரு வா. அட உட்காரு வா.
இல்ல,
என்ன சாப்பிடுற? காஃபியா டீயா?
சாரி, நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். I'm really sorry.
என்ன சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்க? எதுக்கு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க இப்ப நீ?
இல்ல, நான் உங்களையும் மதியையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேசிட்டேன். நான் அப்படியெல்லாம் பேசிருக்கவே கூடாது. என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ அதெல்லாம் விடு, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல.
இப்ப மட்டும் அவனை எப்படிமா புரிஞ்சுக்கிட்டீங்க?
எங்க நீங்களும் என்னங்க இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல மணி, நேத்து தான் உன்னையும் உன் தம்பியும் போட்டு அவளை திட்டி திட்டி இருக்கா. இப்ப என்ன நடந்துடுச்சு, என்ன மாறிடுச்சுன்னு கேக்குறேன்.
ஆண்டி என்கிட்ட பேசினப்ப கூட எனக்கு புரியல.
அம்மாவா?
ஆனா இப்போ ராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற நீங்க அங்க வீட்டுக்கு வேலைக்காரியா நடிக்க ஏன் வரணும்னு தோணுச்சு. அதுலயே நீங்க அவர் மேல வச்சிருக்கிற பாசமும் நீங்க அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் எனக்கு புரிஞ்சிருச்சு. நீங்க கட்டுக்கதையா சொன்ன கதையெல்லாம் பொய்ன்னு நான் கோவப்பட்டுட்டேன். ஆனா அந்த கதையெல்லாம் உண்மையா நடந்திருந்தா கூட மதி அப்படிதான் ஹெல்ப் பண்ணிருப்பாருன்னு இன்னைக்கு மதி ஒரு பிரெக்னன்ட் லேடிக்கு ஹெல்ப் பண்ணதை பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் தான் தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க.
ஏ விடு, என்கிட்ட நீ மன்னிப்பெல்லாம் ஒண்ணும் கேட்க வேண்டாம்.
இல்ல, நான் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். மதி என்ன மன்னிச்சு ஏத்துக்கணும்னா நீங்க என்ன மன்னிக்கணும்.
நானா? எனக்கு புரியல.
இல்ல, நான் அக்ரிமெண்ட்டை கிழிச்சு போட்டிருக்க கூடாது, தப்பு பண்ணிட்டேன்.
ஐயோ அதெல்லாம் விடு.
நான்
இப்ப நீ என்ன சொல்ல வர அதை தெளிவா சொல்லு.
எனக்கு மதிய பிடிச்சிருக்கு, நான் அவரை மிஸ் பண்ண விரும்பல.
நிஜமாவா சொல்ற?
ஆனா மதி என் கூட பேசவே மாட்டேங்கிறாரு.
மாதி உன்கிட்ட பேச மாட்டேங்கிறானா? ஏன்?
ஆமா, நான் அவ்வளோ தூரம் பேசினா எந்த ஆம்பளை தான் பேசுவாரு? மதி என் மேல பயங்கர கோவமா இருக்காரு.
விடுமா, அவன் கோவம்லாம் ஒரு கோவமா? உனக்கு ஓகே தானே?
இங்க பார், அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. நான் சொன்னா அவன் கேட்பான். எங்க அம்மா கிட்ட சொல்லி உங்க ரெண்டு பேருக்கு நான் கல்யாணமே பண்ணி வைக்கிறேன்.
நிஜமாவா சொல்றீங்க?
அட என்னம்மா நீ மாப்பிள்ளை கோவத்தெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு இருக்க? நீ லவ் பண்றல அது போதும். உங்க கல்யாணத்தை நான் ஜாம் ஜாம் நடத்திடுறேன்.
இங்க பார், இனிமே எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், சரியா?
ஐ, எனக்கு அத்தை கிடைச்சிட்டாங்க.
எங்க நீங்க யாழினிய ஆட்டோ பிடிச்சி ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுருங்க. நான் மலரை கூப்பிட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். வா மலர், வா.
வா வா வா, போலாம் போலாம்.
மலரு, நல்லா இருக்கியாம்மா?
ஆம், நல்லா இருக்கேன்.
மதி எங்கம்மா?
இப்ப எதுக்குடி அவனை கேக்குற?
மா, மலர் மதி கிட்ட பேசுறதுக்கு தான் வந்திருக்கா.
அப்படியா?
ம், ஆமாமா. மலர் தம்பிய நல்லா புரிஞ்சுக்கிட்டா. அவன் கூட பேசலாம் ட்ரை பண்ணிருக்கா. ஆனா அவன் பேசாம போயிட்டானோ, அதான் என்கிட்ட வந்தா.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, மலர் மதிய விரும்புறாளாம். கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேக்குறா.
மலரு, நெசமாவாமா? இந்தா மதியம் வந்துட்டானே.
ஏ மதி, இங்க வா. உன்னை பார்க்க தாண்டா அவ வந்திருக்கா. நீ பாட்டுக்கு போற. இங்க பார், அவ உன்கிட்ட தான் பேச வந்திருக்கா. அவ பேச வந்தப்பெல்லாம் பேசாம போயிருக்கியா? வீடு தேடி இப்ப வந்திருக்கா. இப்ப கூட மூஞ்சி கொடுக்காம போற.
எனக்கு பேச எதுவும் இல்லைன்னு அர்த்தம், புரியுதா?
அவ என்ன பேச வந்திருக்கான்னு தெரியாம நீ பாட்டு உளறிக்கிட்டு இருக்க.
அவ என்ன பேச வந்திருந்தாலும் எனக்கு அவகிட்ட பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது.
என்ன மதி இப்படி பேசுற? இவளுக்காக தானே நீ அவ்வளவு கஷ்டப்பட்ட. இன்னைக்கு இவளே உன்னை தேடி வந்திருக்கா, உதாசீனப்படுத்துற மாதிரி பேசுற. ரொம்ப தப்பு மதி.
எதுக்கா தப்பு? அவ உன்னை உதாசீனப்படுத்திருக்கா. உன்னை எவ்வளவு பேசுனா அவ. வேண்டாம்க்கா, உன்னை மதிக்காத எவ்வளவு எனக்கு தேவையில்ல.
சாரி மதி, நான் உங்களையும் உங்க அக்காவையும் புரிஞ்சுக்காம அப்படியெல்லாம் பேசிட்டேன். Sorry, really sorry.
ஐயோ ஐயோ மேடம், நீங்க எதுக்கு சாரி எல்லாம் கேக்குறீங்க? கேட்காதீங்க. இல்ல, உங்க தகுதிக்கு என் வீட்டுக்கெல்லாம் நீங்க வரலாமா ஃபர்ஸ்ட்?
டேய் மதி, என்னடா இப்படி பேச?
அக்ரிமெண்ட் இருக்குல்ல, அதுக்காக தானே நீங்க வந்திருக்கீங்க. தோ ஒரு நிமிஷம் இருங்க.
மதி,
தோ அன்னைக்கு நீங்க கிழிச்சி என் மூஞ்சில போட்டீங்களே, இன்னைக்கு நான் போடுறேன். இத வச்சு எங்க நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவேன்னு பயந்துட்டு இருக்கீங்களா? பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
மதி,
டேய்,
இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
இவன் என்ன பண்றான்?
மதி.
பாஸ், அந்த பொண்ணை ப்ரோக்ராம் லிஸ்ட் எடுத்துன்னு வர சொன்னீங்க, இன்னும் ஆளே காணோம்.
டே இர்ரா, வருண்டா, அதுக்குள்ள அவசரம் உனக்கு.
இந்தாங்க, இதான் ஷெட்யூல்.
ஓகே.
சார், இதுதான் இன்னைக்கான ஷெட்யூல்.
ம் ம்
இதை மதியத்துக்குள்ள முடிச்சிட்டு ஆஃப்டர்நூன் அவுட்டோர் ஷூட்டிங் போகணும் சார்.
சரிம்மா சரிம்மா, ஓகே.
Ah, okay sir.
ம்
சார், இந்த ட்ரெஸ் ஓகேவா?
ம் ம் நீ எதை போட்டாலும் சூப்பர் தான் செல்வி.
ம் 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 ஒன்றும் இல்லை பாஸ்.
டே போய் அந்த என்ன போய் ஷூட்டிங் ரெடி பண்றா, ஆளை பாரு.
ஆ போயிட்டேன்.
சார்
ம் என்ன
எஸ்.
ஒரு நிமிஷம் சார்.
செல்வி, என்ன
இல்லை சார், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லு செல்வி.
அது
சொல்லு, என்ன பேசணும்?
நீங்க சொன்னது எல்லாமே எனக்கு தெரியும். மலரக்கா உங்களை பத்தி புரிஞ்சுக்காம தான் சார் இப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க. இப்போ உங்களை பத்தி எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க சார்.
இத பார் செல்வி, உன் மலரக்கா பத்தி தான் பேசணும்னா நீ எதுவுமே என்கிட்ட பேச தேவையில்ல, புரியுதா?
சார் சார் ஒரு நிமிஷம் சார், அவசரப்படாதீங்க சார். மலரக்கா ரொம்ப நல்லவங்க சார். கல்யாணம் காதல்னு எதுவுமே வேணான்னு இருந்தவங்க உங்களை பார்த்து தான் சார் மனசு மாறி இருக்காங்க. பாவம் சார், அவங்க உங்ககிட்ட பேசணும்னு வந்திருக்காங்க. ஆனா நீங்க பேசவே இல்லையாமே.